شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. மக்கா என்ற பாலைவன பெருவழியில் உம்மி சமூகத்தில் பிறந்த, படிக்க தெரியாத, எழுத தெரியாத ஒரு மனிதர் 14 நூற்றாண்டுகள் கடந்த நிலையிலும் கூட 200 கோடிக்கும் அதிகமான மக்களால் நினைவு கூறப்படுகிறார், போற்றப்படுகிறார் என்பது சாதாரண விஷயம் அல்ல. வரலாற்றில் ஆச்சரியத்தக்க ஒரு வாழ்க்கையை நபிகள் நாயகம் என்று சொல்லக்கூடிய முஹம்மத் அவர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால்தான் இத்தனை கோடி மக்களால் தங்களுடைய உயிரை விட நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நிறைய தலைவர்கள், நிறைய அறிஞர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நிறைய நல்ல விஷயங்களை குறித்து பாராட்டி இருக்கிறார்கள். அண்ணல் காந்தியடிகள் தன்னுடைய யங் இந்தியா என்று சொல்லக்கூடிய பத்திரிகையில் நபிகளார் பற்றி புகழாரம் சூட்டுகிறார். இந்த உலகத்தில் இத்தனை கோடி மக்களால் எப்படி இவர் பூஜிக்கப்படுகிறார், இவர் கொண்டாடப்படுகிறார் என்று எனக்கு ஆச்சரியம் இருந்தது. எனவே அவருடைய வாழ்க்கையை நான் படிக்க வேண்டும் என்று விரும்பி படித்தேன். படித்ததுக்கு பின்பு நான் அறிந்து கொண்டேன், இவ்வளவு எளிமையான ஒரு மனிதரை உலகத்தில் நான் இதுவரை கண்டதில்லை என்று அவர் சொல்லுகிறார். ஒரு பெரிய தேசத்தின் அதிபராக இருக்கக்கூடியவர் இவ்வளவு எளிமையாக இருப்பாரா என்பது எனக்கு ஆச்சரியத்தை தருகிறது. தன்னுடைய தோழர்களிடத்தில் இணங்கி சகோதரத்துடன் நடக்கக்கூடிய உயரிய பண்பும் அவரிடத்தில் இருந்தது. எல்லா நேரத்திலும் மக்களிடத்தில் சமமாக பழகக்கூடிய பாங்கு அவரிடத்தில் இருந்தது. எல்லாத்தையும் விட இறைவனுக்கு எல்லா காலமும் அஞ்சி தன்னுடைய கொள்கையை உறுதியாக எடுத்து வைத்த அவருடைய அந்த புகழை என்னால் வர்ணிக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு காந்தியடிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து மிகப்பெரிய அளவுக்கு புகழாரம் சூட்டுகிறார்.
அதே போல மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று நூலாசிரியர், இவர் கிட்டத்தட்ட அந்த உலகத்தில் பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்த மனிதர்கள், மக்களுடைய உள்ளங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் என்ற அடிப்படையில் ஒரு 1000 நபரை அவர் தேர்வு செய்கிறார். ஒன்றல்ல ரெண்டல்ல, கிட்டத்தட்ட மனிதனுடைய உள்ளங்களில் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு 1000 நபர்களை தேர்வு செய்கிறார். அந்த 1000 நபரில் முதன்மையாக ஒரு 100 நபரை அவர் தேர்வு செய்கிறார். அந்த 100 நபரில் மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்தவ வரலாற்று நூலாசிரியர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முதல் மனிதராக கொண்டு வருகிறார். 100 உலகத்தில் மிகச்சிறந்த 100 மனிதர்களில் முதன்மையான இம்மனிதர் இவர் என்று இவரை புகழாரம் சூட்டுகிறார். அதற்கான காரணத்தை சொல்லுகிறார். ஏன்னா அவர் ஒரு கிறிஸ்தவ அறிஞர், கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்த அவர் தன்னுடைய கடவுளாக நினைக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 3வது இடத்தை கொடுக்கிறார். நபிகள் நாயகத்துக்கு முதல் இடத்தை கொடுக்கிறார். அதை கொடுத்துட்டு சொல்றாரு, இது மக்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும், என்ன இவர் நபிகள் நாயகத்துக்கும் ஒரு முதல் இடத்தை கொடுக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டாலும் கூட நபிகள் நாயகம் கொண்டு வந்த குர்ஆனிற்கும் அவர்கள் சொன்ன ஹதீஸுக்கும் நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இஸ்லாம் என்பது அவருடைய வாய்மொழியால் சொல்லப்பட்டது. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்து சொல்லக்கூடிய அவர் கொடுத்திருக்கக்கூடிய மூல ஆதாரம் உலகத்தில் இல்லை. கிறிஸ்தவம் என்பது பவுலடிகளால் உருவாக்கப்பட்டதை ஒழிய ஈசாவால் உருவாக்கப்படவில்லை, இயேசுவால் உருவாக்கப்படவில்லை. இயேசு தன் மக்களிடத்தில் ராஜ்யத்தில் சுவிசேஷத்தை ஒன்று பிரசங்கித்தார். அந்த சுவிசேஷம் எங்கே? அது இல்லாமல் போனதுதானே என்று அவர் சொல்லி நபிகள் நாயகம் எதை சொன்னாரோ அதற்கான ஆதாரம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அவர் இன்னொன்றை சிலாகித்து சொல்லுகிறார். என்ன சொல்கிறார்? உலக வரலாற்றிலேயே ஆன்மீகத்திலும் அரசியலிலும் ஒரு சேர வெற்றி பெற்றது இவர் ஒருவரை தவிர யாரும் இல்லை என்று சொல்லுகிறார். உண்மையிலே ரெண்டும் கடினமான பணிதான். ஆன்மீகத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம்னா அது மிகப்பெரிய விஷயம். அந்த ஆன்மீகத்தை விட்டு வெளியே வர முடியாது. அதுல இருந்து கொண்டு பல நல்ல விஷயங்களை சொல்லி நாம வேறு துறைகளில் ஈடுபடுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நபிகள் நாயகம் ஏனைய மனிதர்களைப் போலவோ அல்லது ஏனைய நபிமார்களைப் போலவோ வெறுமனை மார்க்கத்தை சொல்ல போகக்கூடியவராக வரவில்லை. அவர் ஒரு தேசத்தின் ஆட்சியாளராக, அரசியல் தலைவராக, சட்டங்களை வகுக்கக்கூடியவராக அவர் இருந்திருக்கிறாரு. ரெண்டு இடத்திலும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாருன்னு சொல்றார். அரசியலிலும் இவர் மாதிரி ஆட்சி புரியக்கூடிய ஒரு மனிதரை காண முடியாது என்றும், ஆன்மீகத்தில் இவ்வளவு நுணுக்கமான பல சட்டங்களை இவர் போல சொல்ல முடியாது என்றும் அவர் என்ன பண்றாரு, புகழாரம் சூட்டி, அதனால தான் நான் நபிகள் நாயகத்தை முதல் இடத்துல வச்சிருக்கிறேன் என்று என்ன பண்றாரு அவர் தன்னுடைய நூலில் பதிவு செய்கிறார். அது தி 100 என்ற பெயரில் அந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. தி நூறு என்ற தலைப்பிலையும் கூட மணவை முஸ்தபா அவர்கள் தமிழில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அதை எடுத்து நம்ம படித்து பார்க்கலாம். அதே போல காந்திஜி இவங்க எல்லாத்துக்கும் மாதிரி நேதாஜி இவர் நம்முடைய சட்டங்களை வகுத்திருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை பற்றி நமக்கு சொல்லும் பொழுது பிறப்பால் உயர்வு தாழ்வு உண்டு என்று சாதியின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நபிகள் நாயகம் பிறப்பால் யாரும் உயர்வு தாழ்வு இல்லை என்று சொல்லி அனைத்தையும் ஒரு சேர அடித்தவர். எல்லா மனிதர்களும் இறைவனுக்கு முன்பாக சமம், அவர்களுக்கிடையில ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொல்லி ஒரு சமுதாய கூட்டுறவை உருவாக்கி மக்களுக்கு தெளிவான வாழ்க்கை நெறிமுறை அடங்கிய சட்டங்களை முதன் முதலில் தொகுத்து தந்த ஒரு சட்ட வல்லறிஞர் என்று யார் சொல்கிறார்? அம்பேத்கர் சொல்லுகிறார். அம்பேத்கர் தான் இந்திய தேசத்தினுடைய சட்டத்தையும் சட்ட வரைவை முன்மொழிந்தவர். அவர் தான் என்னது, அவருடைய தலைமையின் கீழ் தான் என்னது சட்டம் என்னது உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு அவர் சொல்லக்கூடிய சட்டத்தை யார் என்னது ஃபாலோ பண்றதில்லை என்பது வேறு. அவர் சட்ட மேதையாக இருக்கக்கூடிய தருணத்துல நபிகள் நாயகத்தை சட்ட மாமேதை என்று என்ன பண்றாரு அவர் புகழாரம் சூட்டுகிறார். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து குருநானக், சீக்கிய மதத்தை தோற்றுவித்த குருநானக் சொல்லுகிறார், எனக்கு நபிகள் நாயகத்தின் மீது அளப்பெரிய அன்பு இருக்கிறது. ஏன் அப்படின்னா எப்படி இவ்வளவு பெரிய சமூகத்தை அவரால் உருவாக்க முடிந்தது என்று நான் ஆச்சரியப்பட்டேன். அவர் மீது கொண்ட அன்பின் காரணமாக 2 முறை நான் மக்காவுக்கு சென்று வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். யாரு? குருநானக். சீக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு மதத்தை தோற்றுவித்தவர். நபிகள் நாயகத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய பேரன்பின் காரணமாக நான் மக்காவுக்கு என்னது 2 முறை சென்று வந்திருக்கிறேன் என்று என்ன பண்றாரு அவர் சொல்லக்கூடிய செய்தி ஞான தீபம் என்று சொல்லக்கூடிய புத்தகத்துடைய பாகம் 8 என்னது இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல ஜவஹர்லால் நேரு முன்னாள் பிரதமராக இருக்கக்கூடியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி சொல்லும் பொழுது நபிகள் நாயகத்துடைய அத்தனை வெற்றிக்குமான காரணம் என்ன தெரியுமா? அவருடைய கொள்கை உறுதிங்கிறார். கொள்கை எந்த கொள்கை சொன்னாரோ அதில் வளையாமல் நெளியாமல் இருந்தார். ஏன்னா மக்கள் நிறைய பேர் நிறைய கொள்கையை சொல்லுவாங்க, நிறைய சித்தாந்தத்தை சொல்லுவாங்க, அவர்களாலே அதை பின்பற்ற முடியாது. அவர்களே என்னது அதிலிருந்து விலகி இருப்பாங்க. அவருடைய கொள்கையும் பின்னால் மக்களுடைய மக்களால் பின்பற்ற முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கொண்ட கொள்கையில மிக உறுதியாக இருந்தார்கள். அவர்கள் போதித்திருக்கக்கூடிய இஸ்லாம் என்பது சமத்துவமும் சகோதரத்துவம் மிக்கது என்று என்ன பண்றாரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன பண்றாங்க பெருமையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல கவிக்குயில் சரோஜினி நாயுடு கவிதை நடையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து சொல்றாங்க. செந்தழலை குளிராகவும் சினம் கொண்டு சீறி வரும் பகையை நட்பாகவும் மாற்றவல்ல மணிமை மிக்க மேலோர் நபிகள் நாயகம் என்று சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பகைமை மிக்க ஆளாக இருந்தாலும் அவரை நட்பு கொள்ளக்கூடிய ஆளாக நபிகள் நாயகம் மாற்றி விடுவாங்க.
நபிகள் நாயகம் ஒரு தளிரை நம்ம வந்து செந்தழல்னா என்னது, ஒரு தீ தளிர தீ சட்டியை கொண்டு போனா கூட அதை தன்னுடைய அன்பால் தன்னுடைய உள்ளத்தால் குளிராக ஆக்கிடுவாங்க என்று என்ன பண்றாங்க, கவிதை நடையில் என்ன பண்றாங்க சரோஜினி நாயுடு அவர்கள் புகழாக பாடுகிறார். இது மாதிரி நிறைய இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டு ஏனைய மதங்களை சார்ந்த மதங்களை பின்பற்றாத நிறைய மனிதர்கள், நிறைய அறிஞர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு மனிதர் இந்த உலகத்தில் வாழ்ந்ததில்லை என்று புகழாரம் சூட்டுகிறார் என்றால் அப்பேற்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண ஒரு மனிதர் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பல தடவை மக்களுக்கு மத்தியில் உணர்த்துறாங்க. அல்லாஹ்வும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நீங்கள் என்ன பண்ணுங்க, மக்களிடத்தில் இது மாதிரி சொல்லுங்க என்று என்ன பண்றாங்க. அல்லாஹ்வும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து என்ன பண்ணி காட்டுறான், சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம என்ன பண்றோம், பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும். அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்க போய் மக்கள்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு கிடைத்த புகழை கொண்டு என்னை கடவுள் என்று சொல்லிக் கொள்ளவில்லை. நான் வானத்திலிருந்து வந்த வானவர் என்றும் சொல்லலை. நான் உங்களை மாதிரி என்னது ஒரு மனுஷன் தான், சராசரியான ஒரு மனிதனை தவிர நான் என்ன கிடையாது, வித்தியாசமான ஆள் கிடையாது என்று என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, உங்களுக்கும் எனக்குமான வித்தியாசம் என்ன தெரியுமா? யூஹா இலைய, எனக்கு வகி வருகிறது. என்ன வகி வருகிறது? இன்னமா இலாகுக்கும் இலாகும் வாஹிதா, உங்கள் இறைவன் ஒரே ஒருவன் தான் என்று எனக்கு வகி வருகிறது. அவ்வளவுதான் வித்தியாசம். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்க பாருங்க, நான் சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் இல்லை, நான் வானவர் கிடையாது, உங்களை மாதிரி மனுஷன் தான். உங்களுக்கும் எனக்குமான வித்தியாசம் என்ன? வகி வருது. இறைவனிடமிருந்து தூது செய்தி ஜிப்ரீல் மூலமாக எனக்கு கிடைக்கிறது, அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லாஹ் ஒருவன் தான் என்ற தூது செய்தி எனக்கு வருது, அதை நான் சொல்லுகிறேன் ஒழிய அதில் தான் வித்தியாசமே ஒழிய நானும் மனிதர்களை போன்றவன் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பற்றி எனது அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. ஏன் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை மனிதர்கள் கடவுளாக நினைத்து விடக்கூடாது என்று நினைக்கிறாங்க. தன்னை எனது எந்த தவறுக்கும் அப்பாற்பட்டவர் என்றும் நினைத்து விடக்கூடாது நினைக்கிறாங்க. நான் சாதாரண ஒரு மனுஷன்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆமினா அவர்களுக்கும் அப்துல்லா அவர்களுக்கும் மனிதனாக குழந்தையாகத்தானே பிறந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் என்னது கடவுளாக இருந்தால் அவங்க பிறப்பு இருந்திருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பை எதை காட்டுகிறது என்றால் அவர்கள் மனிதர்கள் தான். அவர் என்னது ஆமினாவுக்கும் அப்துல்லாவுக்கும் பிறந்தவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருவில இருக்கும் பொழுதே தந்தையை இழந்தவர்கள். 6 மாதத்துல தன்னுடைய தாயையும் இழந்தவர்கள். அவர்கள் தன்னுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் கூட வளர்ப்புல வளர்றாங்க.
6 வயசுல அவர்களும் வஃபாத் ஆயிராங்க. தொடர்ச்சியா பார்த்தோம்னா யாரெல்லாம் அவர்களை தூக்கி வளர்த்தார்களோ அவர்கள் எல்லாம் என்னது நபிகளாரை விட்டு கைவிட்டு அல்லாஹ்வை சென்றடைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பின்னாடி தன்னுடைய பெரிய தந்தை அபுதாலிப் அவர்களுடைய வளர்ப்புல வர்றாங்க. அப்ப அனாதையாக இருந்து கடைசி என்னது பெரிய தந்தை அபுதாலிப்போட வளர்ப்புல வர்றாங்க. அந்த சமூகம் உம்மி சமூகம், பெருமளவு மக்கள் அறியாத மக்களாக தான் இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் தந்தை இல்லாதனால கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பும் இல்லாமல் போனதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கல்வி கற்காமலே சிறு வயதிலிருந்து வேலை பார்த்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் சில கீரா கூலிகளுக்காக மக்காவுடைய ஆடுகளை மேய்த்திருக்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கீராத்துனா ஒன்று உஹது மலையளவுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்னுனா அற்பமானதுக்கும் கீராத்துன்னு அரபுல சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அற்பமான சாதாரண கூலிக்காக என்னது நான் ஆடுகளை மக்களுக்காக மேய்த்து வந்த ஒரு சாதாரண இடையன், ஒரு ஆட்டிடையன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பற்றி சொல்றாங்க. அப்படி வாழ்ந்து வந்து அதற்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, சிரியாவுக்கு வியாபாரம் எல்லாம் பண்ணி ஓரளவுக்கு மக்களுக்கு மத்தியில் என்னது பொருளாதார தன்னிறை உடையவர்களாக மாறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இளமை பருவத்தில் 25 வயதுல அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் 2 முறை விதவையான 40 வயது பெண்ணை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, திருமணம் முடிக்கிறாங்க. அதற்கு பின்னால் 40 வயதுல தனக்கு இறைவனுடைய தூதர் ஜிப்ரீல் வந்தார், தன்னை நபி என்று சொன்னார் என்று என்ன பண்றாங்க மக்களுக்கு மத்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை முன்னிறுத்துகிறார்கள் என்றால், தான் ஒரு மனுஷன் தான் சொல்றாங்க. மனிதர்கள் என்னது சிறந்தவர், அவ்வளவுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன இல்லை, கடவுள் கிடையாது, அவர் வானவர் கிடையாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூலமாக அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், சொல்ல வைப்பதை பார்க்கிறோம். நபிகள் நாயகத்துடைய குணங்கள் என்பது இந்த உலகத்தில் எந்த மனிதராலும் இருக்க இல்லாத அளவுக்கு ஆக சிறந்த குணத்திற்கு சொந்தக்காரராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் தன்னுடைய தூதரை எப்படி புகழுகிறான் பாருங்க. வ இன்னக ல அலா குலுக்கின் அலி, நபியே நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர்கள். படைத்தவன் சொல்லுகிறான் ரசூலுல்லாஹை பார்த்து, உங்களை மாதிரி நல்ல குணத்திற்கு சொந்தக்காரர் யாரும் இல்லை. அவ்வளவு அற்புதமான குணத்துக்கு சொந்தக்காரர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த சமூக மக்களுக்கு மத்தியிலே அறியாமை கால கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் இருந்துச்சு. விபச்சாரம் பண்ணாங்க, வட்டி வாங்கினாங்க, கொலை செய்தார்கள். எந்த அளவுக்கு கொலை என்றால், முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் தங்களுடைய உறவினர்களை யாரேனும் ஒருவரை இன்னொரு கூட்டத்தை சார்ந்தவர் கொலை செய்தால் தலைமுறை தலைமுறையாக பழிக்கு பழி வாங்கக்கூடிய அளவுக்கு கொலை வெறி ஊறி போயிருக்கக்கூடிய ஒரு சமூகம். வரதட்சணை வாங்குறதுல இருந்து, வட்டி வாங்குறதுல இருந்து, விபச்சாரம் வாங்குறதுல இருந்து மக்களுக்கு மத்தியில் எதுவெல்லாம் கெட்ட காரியமோ அதையெல்லாம் செய்த சமூகத்தின் மத்தியில பத்தரை மாத்து தங்கம் மாதிரி குப்பையில கிடந்த குண்டு மணி மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்திற்கு முன்னாடியும் அழகான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக தான் வளர்றாங்க. நபித்துவத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய 23 ஆண்டுகள்லையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் மக்களுக்கு என்னது எச்சரிக்கை செய்ய சொல்றோம். நீங்க போய் என்னது உங்களுடைய உறவினர்களை என்ன பண்ணுங்க, எச்சரிக்கை செய்யுங்க என்று என்னது அல்லாஹ் சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில எச்சரிக்கை செய்யறாங்க. தன்னுடைய உறவினர்களை அழைத்து என்ன பண்றாங்க, எச்சரிக்கை செய்யறாங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லுகிறான், வ அந்திர் அசீரத்தக்க வல் அக்ரபீன், முஹம்மதே உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள், மார்க்கத்தை பத்தி எடுத்து சொல்லுங்கிறான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா குன்றின் மீது ஏறி நிற்கிறான். ஏறி நின்று மக்களை பார்த்து சொல்றாங்க, எனக்கு இந்த குன்றின் பின்னால் இருந்து ஒரு பெரும் குதிரைப்படை ஒன்று உங்களை தாக்க வருகிறது என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா அப்படின்னு கேட்கிறான். மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? நம்புவோம் அப்படின்னா. குன்றிற்கு பின்னால் என்ன இருக்கும் தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குன்றின் மீது ஏறி நிற்கிறாங்க, மக்கள் எல்லாம் இந்த பக்கம் நிற்கிறாங்க. பின்னாடி என்ன இருக்கும் யாருக்கு தெரியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தா தான் தெரியும், மக்களுக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாதான் தெரியும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கிறாங்கன்னா, குன்றுக்கு பின்னாடி ஒரு படை வருதுன்னு நான் சொன்னா நம்புவீங்களா? முதல்ல கேள்வியை முன் வைக்கிறான். மக்கள் எல்லாம் நம்புவோம்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்களிடம் நீங்கள் இத்தனை வருடங்கள் வாழ்ந்திருக்கிறீங்களே, உங்களிடம் உண்மையை தவிர வேற ஏதும் நாங்கள் கண்டோமான்னு கேட்கிறான். 40 வருடத்தில் ஒரு மனிதர் பொய்யே பேசவில்லை என்றால் அவருடைய வாழ்க்கை எவ்வளவு அழகான தவ வாழ்க்கையா இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்க, எத்தனை பொய் நாம் பேசுகிறோம், எவ்வளவு பொய்களை அடுக்கடுக்காக சொல்லுகிறோம். ஒரு பொய்யை மறைக்க ஒன்று, இன்னொரு பொய்யை மறைக்க ஒன்று என்று சொல்லி நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக மிகச் சாதாரணமாக நாம பொய்யை சொல்றோம். ஒரு மனிதர் அவர் இன்னும் இறை தூதரே ஆகல, அவர் அந்த 40 வருஷத்துல அந்த மக்கள் மத்தியில ஒரு பொய்யை கூட சொல்லலையா. அந்த மக்கள் திரும்ப சொல்றாங்க, உங்களை நம்பிக்கை மோசடி செய்தவராக நாங்கள் பார்க்கவில்லைங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு சிறப்பு பேர் அந்த மக்கள் வச்சிருந்தாங்க, அஸ்-சாதிக், உண்மையாளர், அல் அமீன், நம்பிக்கைக்குரியவர். இந்த ரெண்டையும் சொல்றாங்க, நீங்க பொய் பேசி நாங்க பார்த்ததில்லையே, நம்பிக்கை மோசடி செஞ்சு நீங்க பார்த்த உங்களை நாங்க பார்த்ததில்லையே, நீங்க சொன்னா நாங்க நம்புவோன்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை முன்வைக்கிறாங்க தெரியுமா? தன்னுடைய கேரக்டரை முன்வைக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு உலகத்துல எந்த மனிதருக்கும் இப்படி வாய்ப்பு இல்லை. நானாக இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்தை மக்களுக்கு மத்தியில் உபதேசம் செய்யும் பொழுது என்னுடைய முன் வாழ்க்கையை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல முடியுமா? அதனால தான் தமிழ்ல ஒன்று சொல்லுவாங்க, நதி மூலம் பார்க்காத ரிஷி மூலம் பார்க்காத. நதி எங்கேருந்து வருது நீ கவனிக்காத, அதை பார்த்தேன்னா தண்ணி குடிக்க மாட்டேன். ரிஷி ஒருத்தர் முனிவர் இருக்கா வந்து நல்ல கருத்து சொன்னா கேட்டுட்டு போ, அவர் முன்னாடி எப்படி வாழ்ந்தான்னு பார்த்தா அவன் பெரிய அயோக்கிய பையனா இருப்பான், நீ அதை பார்த்துறாத. அதனால தான் நதி மூலம் பார்க்காதே ரிஷி மூலம் பார்க்காதே அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஆனால் நபிகள் நாயகம் சொல்லும் பொழுது தன்னுடைய மூலத்தை தான் கொண்டு வந்து நிப்பாட்டுறான். நான் முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை எப்படின்னு பாரு.
எப்படி நிப்பாட்டுறாங்க? என்னுடைய வாழ்க்கையை பாரு, அப்ப நான் பொய் சொல்லுவேனா, நான் நம்பிக்கை மோசடி செய்திருக்கிறேனா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து வைக்கும் போது அந்த மக்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? அந்த மக்களுக்கு மத்தியிலே தூதுத்துவ செய்தி என்ன பண்றாங்க? சொல்லுகிறார்கள். சொன்னதற்கு பின்னாடி என்னது? மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை சொன்ன பொழுது, குர்ஆனை எடுத்து மக்களுக்கு மத்தியில் முதன் முதலாக போதிக்கும் பொழுது அங்கே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபித்தோழர்களில் பெரும்பாலானோர் குர்ஆனை படித்து ஆய்வு செய்து ஏற்றுக்கொள்ளல. அல்லாஹ் சொல்றான், அஃபலா யததப்பரூன குர்ஆன், குர்ஆனை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுகா, அவர் உள்ளங்கள் மீது பூட்டுகள் போடப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நல்லா கேட்கிறான்ல. இது மாதிரி ஆரம்ப காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே குர்ஆனையும் மார்க்கத்தை எடுத்து சொன்ன பொழுது அதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு என்னது, ஆரம்ப கால மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எதை பார்த்தாங்க? இவர் சொன்னா கரெக்டா இருக்கும் பார்த்தாங்க. சஹாபாக்களில் முஹாஜிர்களில் மிக முக்கியமான மக்காவாசியில் ஆரம்ப கால மக்களை பொறுத்தமட்டில் நபிகளாருடைய பண்பை பார்த்தார், ரசூலுல்லாஹ்வோட கேரக்டர் தான் பார்த்தாங்க. இவர் சொன்னா நோ அப்ஜெக்ஷன், நோ கொஸ்டின், இவர் சொன்னா ஏத்துக்கலாம் என்ற மனநிலையில் அவர்கள் இருந்தார்கள் என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை 40 வருஷம் அங்குலம் அங்குலமாக பார்த்த மக்கள் ரசூலுல்லாஹ் புதுசா ஒரு செய்தியை சொன்னோன்னே இதுல டவுட்டே கொள்ளாமல் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களே. அவர்களை குறித்து அல்லாஹ் சுலாய் சொல்லும் பொழுது வஸ்ஸாபிகூனல் அவ்வலுங்கிறான். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், அவர்கள் முந்தியவர்களில் முதலாம் ஆனவர்கள்ங்கிறான் அல்லாஹ். 9வது அத்தியாயம் 100வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது முன்னாடி வந்து அந்த மக்களை குறித்து அவர்கள் ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்டார்கள். ஆரம்ப காலத்தில் என்னது, அபிசீனியா மற்றும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. இந்த மக்களை குறித்து அன்சாரிகளையும் முஹாஜிரையும் குறித்து அல்லாஹ் சொல்லுறான். முஹாஜிர்கள் மக்காவாசியை குறித்து சொல்லும் பொழுது அவர்கள் முந்தியவர்களில் முதலாம் ஆனவர்கள். ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹ் சொன்னோன்னு ஏற்றுக்கொண்டார். அப்படி ஆரம்ப காலத்தில் ஏற்றுக்கொண்ட சில நபித்தோழர்களை பற்றி செய்தி நமக்கு என்னது வரலாற்றில் கிடைக்கிறது. ரசூலுல்லாஹ் நான் நபின்னு போய் சொன்ன உடனே முதல்ல ஏற்றுக்கொண்ட நபர் அவருடைய மனைவி அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. நோ கொஸ்டின், நோ அப்ஜெக்ஷன், அப்படியே டவுட் எல்லாம் படவே இல்லை. நீங்க நபினா நான் ஏற்றுக்கிறேன்னு என்னது அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹை பார்த்து என்ன பண்றாங்க, ஏற்றுக்கொள்கிறார். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அடிமையா இருந்த ஜைத் பின் ஹாரிசா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், அவரும் என்னது ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னோன்னே இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். அதே போல ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்புல இருந்த அலி ரலி, அவருடைய பெரியத்தா மகன், அவருடைய மருமகன் அலி ரலி அவர்களும் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அபூபக்கர் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் அந்த பக்கம் தான் நிற்பாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு என்னது மறுபேச்சு என்ன பண்ண மாட்டாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் மீது என்னது முஹப்பத் உடையவரும் அபூபக்கர் ரலி, இவரும் ஆரம்ப காலத்தோழர். அதே போல ஆரம்ப காலத்தில் வந்தவர்கள் யாருன்னா தல்ஹா என்பது அவர் தல்ஹா பின் உபைதுல்லா, இவர் ஆரம்ப காலத்தோழர். சாது பின் அபி வக்காஸ், இவரும் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். உஸ்மான் பின் அவுஃபான், உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றோம்ல, இவரும் ஆரம்பத்தில் என்னது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அதே போல ஜுபைர் பின் அவ்வாம், இவரும் ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்ட. இந்த லிஸ்டெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா இவங்க எல்லாம் பெரும்பாலும் எதுல இருப்பாங்க பார்த்தோம்னா அந்த அசரத்து முபஸ்ஸரால இருப்பாங்க.
சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லாங்க ரசூலுல்லாஹ் அந்த கூட்டத்தில். இதில் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஒருத்தர், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், இந்த தல்ஹா பின் உபைதுல்லா, இந்த உஸ்மான் பின் அவுஃபானு, ஜைது பின் அது சாது பின் அபி வக்காசு, உஸ்மான் அலி அல்லான் அவர்கள், அலி அலி அல்லான் அவர்கள், அபூபக்கர் அலி அல்லான் அவர்கள், இவங்க எல்லாம் எதுல வருவாங்கன்னா இந்த அசரத்து முபஸ்ஸர். ரசூலுல்லாஹ் 10 நபர்களை குறிப்பிட்டு சொன்னாங்கல்ல, இவர் சொர்க்கவாசி, இவர் சொர்க்கவாசின்னு சொன்னாங்கல்ல, இந்த லிஸ்ட்ல இவங்கெல்லாம் வருவாங்க. இவர்கள் எல்லாம் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். யாரை பார்த்து? ரசூலுல்லாஹ் பார்த்து. அதற்கு பின்னாடி தான் என்னது, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க, உஸ்மான் பின் மல்ஊன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் வருகிறாரு, யாசிர் வருகிறார், அம்மார் பின் யாசிர் வருகிறார், யாசிருடைய மனைவி சுமையா ரலியல்லாஹு வருகிறாங்க. இவங்க எல்லாம் அடுத்தடுத்து அபு சலமா, உம்மு சலமா என்று சொல்லி என்னது, இவர்கள் எல்லாம் ஆரம்ப காலம். இவர்கள் எல்லாருமே நபிகள் நாயகத்துடைய கேரக்டரை பார்த்து வந்தவங்க. அல்லாஹ் இந்த ரசூலுல்லாஹை குறித்து சொல்லும் பொழுது உங்களிடமிருந்து உங்கள் தோழர் முஹம்மது வந்து விட்டார்னு அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்? வானத்திலிருந்து இறங்கலைங்கிறான் அல்லாஹ். நான் அவர் கடவுள்லாம் கிடையாது, கடவுளுடைய மகன்லாம் இல்லை, உங்கள்ல இருந்து உங்கள் தோழர் அப்படிங்கிறான். உலக வரலாற்றிலேயே தனக்கு கீழ் பாடம் படித்த மனிதர்களை தோழர் என்று சொன்ன பெருமை முதல் முதலில் வரலாற்று ரசூலுல்லாஹ் தான் வரும். இன்னைக்கு கம்யூனிஸ்டான்னு சொல்றான்ல, தோழர் வாங்க தோழர் வருக தோழர்ங்கிறாங்களே, சஹாபினா என்ன அர்த்தம்? தோழர்னு அர்த்தம், நண்பன் அர்த்தம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருந்தவர்கள் யாரு? சீடர்கள் சொல்லுவாங்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூட இருந்தவர்கள் சீடர். இவர் குரு, இவர் சீடர். நபிகள் நாயகமும் குரு தான், ஆசிரியர் தான். ஆனால் தனக்கு கீழ் இருந்த அத்தனை மனிதர்கள் நபிகள் நாயகம் எப்படி சொன்னாங்க? சஹாபி, என்னுடைய தோழர் அப்படிதான் சொன்னாங்க. அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், உங்கள் தோழர் முஹம்மது உங்களிலிருந்தே வந்து விட்டார் என்று என்னது அல்லாஹ் கூட என்னது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து சொல்லுகிறான் என்றால் சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது வரஃபஅனா லக திக்ர, நபியே உமது புகழை உயர்த்தினோம் அப்படிங்கிறான். நம்மெல்லாம் உயர்த்த வேண்டியதெல்லாம் கிடையாது. நம்ம ரசூலுல்லாஹ் புகழாம போயிட்டோம்னா ஒண்ணுக்கு வந்து முத்து குறைஞ்சிடாது. அல்லாஹ் உயர்த்திட்டேன்றான், முடிஞ்சு போச்சு. கியாம நாள் வரைக்கும் இந்த நபியுடைய புகழை அல்லாஹ் உயர்த்தி விட்டான். அவருக்காக உயிரை கொடுக்கக்கூடிய முதல் சமூகத்தை உருவாக்கிய காலத்திலிருந்து கியாம நாள் வரைக்கும் அவர் சொன்னால் அசல் பிசகாமல் அடி பிசகாமல் அப்படியே ஏற்றுக்கொண்டு பின்பற்றக்கூடிய மக்களை அல்லாஹ் தாலா இந்த நபிகளார் நற்குணத்தின் மூலமாக உருவாக்கி இருக்கிறான் என்றால் அப்படி அப்பழுக்கற்ற குணத்திற்கு சொந்தக்காரர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மனிதரை இன்றைக்கு அல்லாஹ் நமக்கு தலைவராக முன்னிறுத்துகிறார் என்றால் பொய்யை சொல்லி மோசடியை செய்த ஒரு தலைவரை அனுப்பாட்டுறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கு மனிதர்கள் பலர் பலர் தங்களுடைய தலைவராக நினைக்கிறோம். இவர் என் தலைவர், இவர் என் தலைவர், எல்லாம் பொய்யை பேசுவான், ஏமாத்துவான், எல்லாம் என்னது அநியாயங்களை எல்லாம் செய்து கொண்டு தங்களை தலைவராக முன்னிறுத்துகிறார். ஆனால் அல்லாஹ் நமக்கு ஒரு தலைவரை முன்னிறுத்தும் பொழுது அவர் அப்பழுக்கற்ற மனிதராக, தூய்மையான மனிதராக, எல்லா நற்குணங்களும் சிறந்த மனிதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புடம் போட்ட தங்கமாக அல்லாஹ் நமக்கு முன்பாக நிறுத்தி விட்டு இந்த மனிதரை பாருங்க, இவர் மாதிரி வாழுங்க.
இந்த மனிதரை பாருங்கள், இவர் மாதிரி வாழுங்க என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சாதாரண விஷயமா? லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வ தக்கரல்லாஹ கஸீரா. அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பி அல்லாஹ்வை அதிகம் நினைக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று இந்த மனிதரை நமக்கு முன்னால் அல்லாஹ் காட்டுகிறான் என்றால் இந்த மனிதர் அவ்வளவு அற்புதமான அழகான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மனிதரால் இப்படி வாழ முடியுமா என்று நம்முடைய புருவத்தை உயர்த்தக்கூடிய அளவிற்கு ஆச்சரியமிக்க வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியிருக்கிறார் என்றால் அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு மனிதரை அல்லாஹ் நமக்கு முன்னாடி இவருடைய உம்மத்து நீங்கள், இவர்தான் உங்களுக்கு தலைவர், இவரை பின்பற்றுங்கள், இவர் உங்களை கைப்பிடித்து சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வார் என்று அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கிறானா? அந்த நபிகள் நாயகத்தை பற்றிய செய்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அந்த வாரியான செய்திகளை வரக்கூடிய நாட்களில் நாம் எனது தொடராக பார்த்துக் கொள்வோம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.